இந்தியாவில இருந்து தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. பாட்டு
இது என்னோட செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
பணம் அப்படின்றது அந்த தமிழே ஒரு சுவை மிகுந்தது, இனிமையானது. அந்த
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், அடிக்கடி இங்கே வந்துருக்கேன், ஹாப்பியாக இருக்கு.
கருணா இன்று
ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக நானும் ஸ்ரீதரும்.
மக்களினுடைய அன்பும் இங்கே இருக்கிற தமிழ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாழ்ப்பாண தமிழ் பிடிக்குமா உங்களுக்கு?
என்ன பிடிக்காம இருக்கும்?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் பலாலிக்கு முன்னு பண்ணிக்கிறோம். நாங்கள் ஒரு வேறு அளவில் தான் இங்கே வந்த நாங்கள் இங்கே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. பாடகர்கள், மற்றது பிற பட்டிமன்ற பேச்சாளர்கள் ஹெச் ஆர் ராஜா, மற்றது பாரதி பாஸ்கர்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவையெல்லாம் இங்கே வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மிக பெரிய அளவிலான நிகழ்ச்சிகளை வந்து தொடர்ச்சியாக இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ அண்மை காலமாகவே இந்தியாவிலேருந்து பிரபலங்கள் இங்கே வாரதும் யாழ்ப்பாணத்தில் பெரிய அளவில் அந்த விழாக்கள் நிகழ்வு எல்லாத்தையும் கொண்டாடுறது வந்து வளமையாக இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். ஏன் வருகிறோம், என்ன நிகழ்ச்சிகள் நடக்க போகுது என்பதோட அவர்களோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க காலனிக்குள்ளே போவோம்.
இந்த பாருங்க, விமானமான தற்சமயம் விமான நிலையத்தை வந்தடைஞ்சிருக்கு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன ப்ரோக்ராம் உங்களோட, என்ன நடக்க போகுது?
அரியாலையில் முதன் முதலில் தோற்றம் பெற்ற அரியாலை சனசமூக நிலையத்தினுடைய பவள விழா நிகழ்வுகளை முன்னிட்டு தென்னிந்திய பேச்சாளர்களும் உலக பிரசித்தி பெற்ற பேச்சாளர்களுமான பட்டிமன்றம் ராஜா, பாரதி பாஸ்கர் அவர்களை அழைத்து இன்றைய தினம் ஆறு முப்பது மணியிலிருந்து இலக்கிய விழாவிலே பட்டிமன்றம் நடாத்த அரியாலை சனசமூக நிலையம் தீர்மானித்து விழா ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அவர்களை வரவேற்கும் முகமாக இப்போது நாங்கள் பலாலி விமான நிலையத்தில் வருகை தந்திருக்கிறோம். இன்னும் சொற்ப வேளையில் அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று அரியாலை மண்ணுக்கு அழைத்து சென்று இன்றைய தினம் இரவு ஆறு முப்பது மணியிலிருந்து கலை நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. கலை நிகழ்வுகளினுடைய வரிசையில் ஐவகை நிலத்து நடன நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து கவிஞர் ஜெயசீலன் தலைமையிலான நிகழ்வு, அதனைத் தொடர்ந்து பாரதி பாஸ்கர் ராஜா பங்கேற்கின்ற இலங்கையின் முன்னணி பேச்சாளர்களும் கலந்து கொள்கின்ற பட்டிமன்ற நிகழ்வும் இன்றைய தினம் அரியாலை சனசமூக நிலைய காசிப்பிள்ளை அரங்கில் இடம்பெற இருக்கின்றது என்பதனை உங்களுக்கு மகிழ்ச்சி. இதை விட இந்தியாவின் தென்னிந்திய திரை இசை பாடகர்கள் சிலர் இங்கே அழைத்து வரப்பட்டு கொண்டு அழைத்து அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய பெயர் விவரங்கள் நாங்கள் இன்னும் சொற்ப வேளையில் உங்களுக்கு அறியத்தாரோம்.
ஓகே, நன்றி.
நன்றி அண்ணா.
நன்றி.
அண்ணா வணக்கம் அண்ணா. வணக்கம். எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? அடிக்கடி வந்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் மக்கள் அன்பு
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், அடிக்கடி இங்கே வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்கு. ரைட், ஆமாம்.
இருக்கா? இன்றைக்கு என்ன நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காண்டி வந்திருக்கீங்க?
இன்னைக்கு நம்ம இந்த கருணவாய் கருணாலயம் விநாயகர் திருக்கோயிலோட ஷோ சொல்லுவாங்க. கிருஷ்ணா வந்திருக்கோம்.
சந்தோஷம் அண்ணா.
Thank you, thank you. எல்லாரும் வாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க.
கட்டாயம் வேற எடுங்க, ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டோம். ஹலோ வணக்கம். யாழ்ப்பாணம் ஃபஸ்ட் டைமா?
ஆ வந்திருக்கேன் நான், நிறைய தடவை வந்திருக்கேன்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு
ஓகே, இன்றைக்கு என்ன நிகழ்வுக்கு வந்திருக்கிறீங்க?
ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்காக நானும் ஸ்ரீதரும் கூட சேர்ந்து வந்திருக்கோம். நிறைய பாட்டு பாட போறோம். எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க, கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி அக்கா. சொல்லுங்க சொல்லுங்க பையன்.
ஓகே, வணக்கம். நான் உங்கள் அன்பு பாடகர் சரிகம கருணா. இன்று மாலை கரணவாய் கருணையம்பதி கோயில் வளாகத்தில் மாபெரும் இசை நிகழ்ச்சி இடம்பெற காத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்களில் மிக பிரபலமான இரண்டு இசை நட்சத்திரங்கள் தென்னிந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அதில் எங்கள் உங்கள் ஆல் டைம் ஃபேவரட் அன்பு சகோதரன் ஸ்ரீதர் சேனா, அவர் அப்படி சொல்லும்போது எங்களுக்கு தெரியும் நிறைய ஹைலைட்ஸ் அப்படி வந்துப்போம். அது மாதிரி சகோதரி விருஷா பாலு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அண்ட் இங்கே ஈழத்து இசை குயில் கில்மிஷாவும் இருக்காங்க இன்றைக்கி நிகழ்ச்சியில். ஸோ இங்கே உள்ள லோக்கல் ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி இன்று நடைபெறும். சரி,
ஆ
ஓகே, நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
என்னம்மா என்னம்மா யாழ்ப்பாணம் இருக்கு, எத்தனை நேரம் வர்றீங்க?
ஆ. மாலையில் ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அரியாலை ஜன சமூக நிலையத்துடைய.
ஆமாம் வாங்கம்மா. ஆ ஓகே.
நம்மட ஐயா ஐயா கூட்டிகிட்டு வரலையா நீங்கள்?
ஐயா வர முடியல,
ஐயா வர முடியலையா? நேற்று வாரதா இருந்துச்சு நீங்கள் நீங்கள்
நேற்று வர வேண்டியது, விமானம் வரல. நாங்க வந்தோம், விமானம் தான் வரல. அரியாலை சன சமூக நிலையத்தினுடைய பவள விழா நிகழ்ச்சி நடக்க இருக்குது இன்னைக்கு.
இதுக்கு முதல் நீங்கள் யாழ்ப்பாணத்து கலைஞர்களோட இப்படி பட்டிமன்றம் பேசி இருக்கிறீங்களா?
ரெண்டு மூணு முறை பேசியிருக்கோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே பேசியிருக்கோம். திரும்பவும் சென்ற ஆண்டு பேசியிருக்கோம், சென்ற ஆண்டு நினைக்கிறேன் பேசியிருக்கோம். இங்கே வர்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
யாழ்ப்பாணத்து இவைகெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த இடத்துல பேச்சாளர்கள்?
பேச்சாளர்களுக்கா மக்களுக்கா?
ஓ, யாழ்ப்பாணத்து பேச்சாளர்கள்
பேச்சாளர்கள் எங்களை விட திறமையானவர்கள், ரொம்ப அருமையான பேச்சாளர்கள், நல்ல தமிழ்ல பேசுவாங்க.
இங்கே பக்கத்துல இருக்கு.
லலி ஐயா இருக்கிறாரு.
சரிங்க.
அவங்க பேச்சை கேட்டு நாங்க ரசிப்போம், மகிழ்வோம். அவங்களோட சேர்ந்து பேசுவது எங்களுக்கு மகிழ்ச்சி.
யாழ்ப்பாண தமிழ் பிடிக்குமா உங்களுக்கு?
என்ன பிடிக்காம இருக்குமா? தெனாலின்னு ஒரு சினிமா பார்த்தீங்களா?
ஆ ஆ
ஆமாம்,
அதுல முழுக்க முழுக்க யாழ்ப்பாண தமிழ் தானே. அது எத்தனை முறை பார்த்தாலும் அலுக்காதது, சலிக்காதது. அதனால யாழ்ப்பாணம் அப்படின்றது அந்த தமிழே ஒரு சுவை மிகுந்தது, இனிமையானது. அந்த அந்த ஓசையே நல்லா இருக்கும்.
நன்றி.
மேடத்துக்கு கேளுங்க.
ஆமாம்.
நன்றி.
ஐயா, இரவு ப்ரோக்ராம், நாளை காலை ப்ரோக்ராம் உங்களுக்கு சொல்லி
வணக்கம் அம்மா.
இதாண்டி நீங்கள்
வணக்கம்.
யாழ்ப்பாணம் இது நீங்கள் எத்தனையாவது தரம் ப்ரோக்ராமுக்காண்டி?
மூன்றாவது முறை.
மூன்றாவது. ஒரு பொது வழியில் இது முதலாவது ப்ரோக்ராம்னு நினைக்கிறேன்.
இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து புதுவெளியில் தான் ஸ்டே பண்ணோம்.
என்ன நீங்கள் ஸ்டேஜில் தான் செஞ்சு பொது வழியில் செஞ்சுருக்கீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் எப்படியான அனுபவங்கள்? யாழ்ப்பாணம் எவ்வளோத்துக்கு உங்களுக்கு பிடிக்கும்?
நாங்கள் விரும்பி இங்கே வரோம். இந்த மக்களினுடைய அன்பும் இங்கே இருக்கிற தமிழும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகேம்மா, சந்தோஷம், நன்றி.
நன்றி.
போட்டு வந்து
நேற்று விமானம் ரத்தானதால நாங்க இங்க வந்து இந்த குழந்தைகளை சந்திக்க முடியல. அந்த டான் தொலைக்காட்சியிலயா அது சொற்சமர் என்கிற ஒரு நிகழ்ச்சி லலீசன் ஐயா நடத்துறது.
இல்ல, சொற்சமரன்
மாணவர்கள் பேச்சாளர்களாக பங்கேற்கிற நிகழ்ச்சி. அவங்களுக்கு நாங்க கொஞ்சம் உற்சாகம் கொடுப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தோம். விமானம் ரத்தானதால அதுல நேற்று பங்கேற்க முடியல. அது நாளை காலை எட்டரை மணிக்கு இந்திய கலாச கலாச்சார மைய மண்டபத்தில் நடக்கும்.
இந்திய கலாச்சார
வாய்ப்பு இருக்கிறவங்க வரலாம். ஏன்னா ஒரு முறை உங்களை ஏமாத்திட்டோம், எங்களுக்கு ரொம்ப பெரிய மன வருத்தம். நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. நேற்று முழுக்க சென்னை விமான நிலையத்தில் இருந்தோம். அதனால் விமான ரத்தானதுனால மீண்டும் அதுக்கு நாளைக்கு காலையில் நாங்கள் ஊருக்கு போகும் முன்னாடி மக்களை பார்த்துடலாம்னு நினைக்கிறோம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
எத்தனை முறையில் இங்கே யாழ்ப்பாணம் வர்றீங்க?
எத்தனாவது முறையா?
ஃபஸ்ட் டைமா?
இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. நிறைய முறை வந்திருக்கேன்.
முதலே ஷோ செஞ்சுருக்கீங்களா இங்கே?
செஞ்சு
எப்படி யாழ்ப்பாணம் வந்தால் எப்படி இருக்கும், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது என்னோட செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி.
ஆமா.
சந்தோஷம். இன்றைக்கு என்ன ப்ரோக்ராம் எங்கே செய்கிறீங்க?
இன்னைக்கு அரியாலையில ஒரு கோயில் திருவிழா.
பாட்டு பாடுங்க.
நாளைக்கு.
நான் நான் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு செய்கிறேன்.
Okay okay, thank you.
Thank you.
நன்றி.